அண்மை காலமாக இளம் தலைமுறையினரின் தற்கொலை சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் தற்கொலை எண்ணம் உருவாகுவதன் காரணம் குறித்தும் அவற்றிலிருந்து அவர்களை வெளியே கொண்டு வருவது குறித்தும் மனநல மருத்துவர் லக்ஷ்மி விஜயகுமாருடன் எமது செய்தியாளர் தாமோதரன் நடத்திய உரையாடலை தற்போது காணலாம்.
இந்த தற்கொலைக்கான காரணம் என்ன, அதே போல் ஒரு தற்கொலை எண்ணம் தோன்றும் பொழுது அதிலிருந்து எப்படி வெளிவருவது என்ற பல்வேறு யோசனை குறித்து நம்மிடம் பல்வேறு தகவலை பகிர்வதற்காக மனநல மருத்துவர் லக்ஷ்மி விஜயகுமார் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம். இப்போது சமீப நாட்களாகவே இந்த இளம் தலைமுறை வந்து அதிகமாக தற்கொலை செய்யக்கூடிய ஒரு செய்தியை பார்க்க முடியுது. இதற்கான காரணம் என்ன? முதல்ல
எப்போதுமே தற்கொலைக்கு ஒரு காரணம் கிடையாதுங்க. பலவிதமான காரணங்கள் சேர்ந்து தான் தற்கொலைகள் நிகழ்கிறது. இது வந்து நீங்கள் சொன்னது ரொம்ப சரி. நம்ம நாட்டில் இளம் தலைமுறை தான் நிறைய தற்கொலைகள் செய்து கொள்கிறாங்க. ஒன்று, அவங்களோட எஜுகேஷன், அதாவது படிப்பு சம்பந்தமான பிரச்சனைகள், இல்லை ஸ்கூல் காலேஜில் ஏற்படுற பிரச்சனைகள், அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கலாம். இல்லை குடும்பத்தில் ஏற்படுற பிரச்சனைகள் இருக்கலாம். இப்போ அம்மா அப்பாக்குள்ளே தகராறு வரலாம், இல்லை அப்பா குடிபோதைக்கு பழக்கமாக இருக்கலாம், இல்லை குடும்பத்தில் பல பிரச்சனைகள் பிரிவுகள் ஏற்படலாம். இதனாலேயும் தற்கொலை எண்ணங்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்புறம் பார்த்திங்கனாக்கா பியர் ஃப்ரெண்ட்ஸ், அவங்களால ஏற்படக்கூடிய தற்கொலைகளும் அதிகமாகிட்டுருக்கு. இப்போ சமீப காலமாக நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த இன்டர்நெட்டு சோஷியல் மீடியாவில் ரொம்ப அடிக்ட் ஆகிட்டவங்களுக்கு தற்கொலை எண்ணம் அதிகமாக இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அதுவும் பார்த்திங்கன்னா இப்போ கேர்ள்ஸ்க்கு பார்த்திங்கன்னா இந்த சோஷியல் மீடியாவில் யார் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே செலவு அடிக்கிறாங்களோ, ஒவ்வொரு மணி நேரம் இன்க்ரீஸ்க்கும் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் தற்கொலை எண்ணமும் டிப்ரெஷனும் அதிகமாக இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறாங்க.
ஒரு இளைஞருக்கோ இல்லைன்னா ஒரு நபருக்கோ தற்கொலை எண்ணம் தோன்றிடுச்சு அப்படின்னா அதிலிருந்து அவர் எப்படி வெளியில் வர முடியும், என்னென்ன முயற்சிகள் அவங்க மேற்கொள்ளலாம்?
பெரும்பாலும் தற்கொலை செய்து கொள்கிறவங்கள பா பேசுனீங்கன்னாக்கா அவங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, எனக்கு சாகணும் தான் இல்லைங்க, என்னால் இப்படியே வாழ முடியல, நான் மாட்டிக்கிட்டேன், இதுலேருந்து எனக்கு எப்படி வெளியில் வருதுன்னு தெரியல அப்படின்னு நினைப்பாங்க. நமக்குன்னு சில பேர் இருப்பாங்க, நமக்கு உதவி செய்கிறவங்க, நமக்கு நண்பர்கள், அவங்கக்கிட்ட போய் நம்ம உதவியை கேட்கணும். அதையும் மீறி தற்கொலை எண்ணங்கள் அதிகமாகிடுதுன்னா மனநல மருத்துவரை நாடலாம்.
குறிப்பாக இந்த டூ கே கிட்ஸ் சொல்லக்கூடிய இரண்டாயிரத்திற்கு பிறகு பிறக்கப்பட்ட அந்த இளம் தலைமுறை தான் அதிகமாக தற்கொலையில் ஈடுபடுறதை பார்க்க முடியுது. குறிப்பாக ரொம்ப சில்லியான சின்ன சின்ன ரீசன்ஸ், டீச்சர் ஸ்கூலில் திட்டிட்டாங்க, பேரண்ட்ஸ் திட்டிட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே ஒரு சின்ன சண்டை, ஒரு மனஸ்தாபம், அதனால் சூசைட் பண்ணிக்கிறேன் அப்படின்றத பார்க்க முடியுது. இவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு சின்ன அறிவுரை என்ன மேம்?
அதாவது இந்த இந்த ஜெனரேஷன் வந்து நாங்கள் இன்ஸ்டன்ட் ஜெனரேஷன் போம். Instant coffee, instant message, instant இது எல்லாமே நினச்ச உடனே கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு இது. ஒரு ஒரு நிமிஷம் கூட இது கம்ப்யூட்டர் உடனே ஆன் பண்ணால் உடனே வரணும், உடனே இன்ஸ்டன்ட் மெசேஜ், உடனே எல்லாமே செய்யணும். பட் லைஃப்பில் பார்த்தீங்கன்னாக்கா கேரியர், லைஃபு, ரிலேஷன்ஷிப்லாம் எதுவுமே இன்ஸ்டண்ட்டாக நடக்காது. ஸோ அவங்களுக்கு எல்லாமே எளிதாக உடனே கிடை கிடைச்சி விட்டதுனால ஒரு சிறு தோல்விகளோட அவங்களோட சமாளிக்க முடிய மாட்டேங்குது. தயவுசெய்து வர்ச்சுவல் ஃப்ரெண்ட்ஸ் நூறு இருந்தாலும் ரியல் ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்சம் பழகுங்க. இன்டர்நெட்டே யூஸ் பண்ணாதீங்க, சோஷியல் மீடியாவே யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லலை, ஆனால் அதோட ரியல் லைஃப்பையும் பேலன்ஸ் பண்ணிக்கங்க.
குறிப்பாக இளம் தலைமுறையர் தலைமுறையினுடைய அந்த தற்கொலை தடுப்பதற்கு மிக முக்கியமான நாம் ப பார்த்து கொள்ள வேண்டியது, ஒரு நபர் அந்த தற்கொலை எண்ணம் தோன்றும் பொழுது உடன் இருக்கக்கூடிய நண்பர்களும் அவருடன் சேர்ந்து உரையாடும் பொழுது அந்த எண்ணம் அவரிடம் அவரிடமிருந்து விலகி செல்லக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும் மனநல மருத்துவர் தெரிவித்திருக்கிறார். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பாலாவுடன் நான் தாமோதரன்.